ஹலோ குட்டி தம்பி தங்கச்சி, என் கையில் உள்ள இந்த பொருளை நீ பார்த்துருக்கியா? இது எதுக்கு பயன்படுத்துவாங்க? சின்னதாக இருக்கிற விஷயங்களை தேடி கண்டுபிடிக்கிறதுக்காக இல்லை? ஆமாம், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு விஷயத்தில் கூட ஒருத்தங்க தேடி வந்தாங்களா, யாரை தேடி வந்தாங்கங்கிறத நான் உனக்கு சொல்ல போகிறேன். அவங்க யார் அப்படின்னா, அவங்க தான் சாஸ்திரிகள். இந்த சாஸ்திரிகள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, நட்சத்திரத்தை பார்த்து அவங்க என்ன பண்ணாங்கன்னா, யூதருக்கு ராஜா பிறந்திருக்கிறாரா அப்படிங்கிறத அவங்களை கண்டுபிடிக்கிறதுக்காக என்ன பண்ணாங்க, வந்தாங்க. அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஏரோது ராஜாவுடைய அரண்மனையை பார்த்து வந்தாங்க. அவங்க அதன் மூலம் வழி நடத்தப்பட்டாங்க. அந்த உண்மையான இரட்சகராகிய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை என்ன பண்ணாங்க, அவங்க கண்டு கொண்டாங்க. உண்மையாகவே இதில் கொடுக்கப்பட்டிருக்குதா பைபிளில்? அது ஆமாம், கொடுக்கப்பட்டிருக்கு. நான் அவருக்கு வாசிக்கட்டுமா? மத்தேயு 2வது அதிகாரம் 2வது வசனத்தில் போட்டிருக்குது, யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே? எந்த இடத்துக்கு வந்தாங்க அப்படின்னா, பெத்லகேமுக்கு வந்தாங்க. அந்த பெத்லகேமில் ராஜா மூலமாக இப்போ என்ன பண்ணாங்கன்னா, அவங்க வழி திருப்பி விட்டாங்க. அவங்க யாரை சந்திக்க வேண்டிய வாய்ப்பு கிடைச்சு அப்படின்னா, அந்த யூதருக்கு ராஜாவாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை கண்டு கொண்டாங்க. யோசித்து பாரு, தேடணுங்கிற அந்த ஒரு குறிக்கோள் அவங்க கிட்ட இருந்ததுனால தான் என்ன பண்ண முடிஞ்சது, அவங்க கண்டுபிடிக்க முடிஞ்சது. யோசித்து பாரு, ஒருவேளை நீனும் உன் வாழ்க்கையில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ வாழ்க்கையில தேடாத பிள்ளையா நீ இன்னும் இருப்ப அப்படின்னா, அதுக்கு தடையா இருக்கிறது எது தெரியுமா? உன்னுடைய பாவம் தான். அதுக்கு நீ என்ன பண்ணணும், நான் ஒரு பாவி என்பதை நீ ஒத்துக்கணும். உனக்காக தான் உயிரை கொடுத்த இயேசுவை நம்பணும். என் பாவத்தை மன்னிச்சு என் இருதயத்தில் வாங்கன்னு சொல்லி நீ கூப்பிடணும். ஒருவேளை இந்த இயேசு கிறிஸ்துவை ஏற்கனவே நீ வாழ்க்கையில் ஏற்றுக்கிட்ட பிள்ளையா இந்த இடத்துல இருப்ப அப்படின்னா, ஆனால் நான் என்ன பண்ணலாம் நீ கேட்குறியா? நீ என்ன பண்ணலாம் தெரியுமா? உனக்கு கஷ்டமான சூழ்நிலை யார்கிட்ட ஆலோசனை கேட்கறது அப்படிங்கிற உனக்கு ஒருவேளை குழப்பங்கள் இருக்கலாம். அந்த ஆலோசனை எது மூலமாக? அவனுடைய வார்த்தை மூலமாக நீ இது பண்ணும்போது, அந்த வசனத்தை நீ வாசிக்கும்போது, அது மூலமாக அதை தேடும்போது என்ன பண்ண முடியும், நீ அதனுடைய ஆலோசனையை அது மூலமாக பெற்றுக்கொள்ள முடியும். அது மட்டும் இல்லை, சில நேரங்களில் உன்னுடைய கடினமான சூழ்நிலை அதில் எப்படி முடிவு எடுக்கணும்னு உனக்கு தெரியலையா? அப்போ என்ன பண்ணலாம், ஜெபத்தின் மூலமாக ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் அப்படின்னு சொல்லி நீ கேட்கும்போது கண்டிப்பாக என்ன பண்ணுவார், உனக்கு உதவி செய்வார். அது மட்டும் இல்லை, நல்ல நண்பர்களின் நட்பு, தவறான காரியங்கள்லேருந்து நீ ஆண்டவரை மட்டுமே தேடுறதுக்கு உனக்கு என்ன பண்ணுது, உதவியாக இருக்குது.
ஹாய் தம்பி தங்கச்சி, நீங்கள் எல்லாரும் ஃபர்ஸ்ட் Christmas சீசனோட குட் நியூஸை சூப்பராக கேட்டுட்டு இருக்கீங்க. நிறைய பேர் கூட உங்கள் ஆன்சர்ஸை அனுப்பியிருக்கீங்க, நிறைய பேர் அனுப்பிச்சிட்டு கூட இருக்கீங்க. சரி, இன்னைக்கு கூட அண்ணா உங்களுக்கு குட் நியூஸ் பற்றி எடுத்தாங்கல்ல, அதில் நிறைய பேர் நோட் பண்ணியிருப்பீங்க. ஒரு பொருள் வந்து ஷோ ஆயிருக்கும், அந்த பொருள் எத்தனை தடவை ஷோ ஆச்சுன்னு சொல்லி என்ன பண்ண போறீங்க, இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ண போறீங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி என்கரேஜ் பண்ண போறீங்க.